வாழை நம்ம தமிழ் சினிமாவில் ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்களை திரையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிற ஃபிலிம் மேக்கர்ஸில் ஒருத்தர் மாரி செல்வராஜ். நான் நிறைய மேடைகளில் சொன்ன மாதிரி மாரி செல்வராஜ் வந்து எனக்கு ரொம்ப வருடங்களுக்கு முன்பாக கிரிக்கெட் ஆடும்போதுலேருந்து பழக்கம். அப்போ வந்து அவருக்கு சினிமா, நல்ல சினிமா பண்ணணும், ஒரு செம்மையாக படம் பண்ணணுன்ற ஆசை இருக்குன்றது தெரியும். அவர்கிட்ட என்னென்ன கதைகள் இருக்குன்றது தெரியாது. பரியேறும் பெருமாள் முதல் படம் பார்த்தோன்னே என்னை பயங்கர சந்தோஷப்படுத்தினாரு, ஆச்சரியப்படுத்தினாரு. அவர் ஒரு நம்ம நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து இப்படி ஒரு படம் எடுத்திருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் பண்ண எல்லா படங்களுமே நம்ம பார்த்தோம். கர்ணன், மாமன்னன் எல்லாமே எல்லாமே அவருக்கு நிறைய பேர் வாங்கி கொடுத்தது. அவர் எப்படிப்பட்ட ஃபிலிம் மேக்கர்னு மக்களுக்கு தெரிஞ்சுது எல்லாமே. அதுக்கப்புறம் எனக்கு அவரோட பேசுகிற மீட்டிங்ஸில் அவரை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வாழை அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயத்த இதில் ஒரு சினிமாவாக பதிவு பண்ணியிருக்கிறார். வாழ்க்கையில் நடந்த விஷயம்னும் போது ஒரு சந்தோஷமான விஷயத்த நம்ம பதிவு பண்ணுறோன்றதை தாண்டி அவருக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வை, மிகப்பெரிய சோகத்தை இந்த படத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. எப்போவுமே எளிய மக்களோட வலியை, வேதனையை, கண்ணீரை, சந்தோஷத்தை, சிரிப்பை அவங்க வாழ்வியலை பதிவு பண்ணும்போது அந்த சினிமாவே ரொம்ப அழகாயிடுது. வாழையிலையும் அதே மாதிரி தான் மாரி செல்வராஜ் அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய சந்தோஷமான தருணங்கள், அது கூட அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வை இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. இந்த படம் பார்க்கும் பொழுது ரொம்ப நெருக்கமாக, நமக்கு நெருக்கமான ஒருத்தர்கிட்ட அவருடைய வாழை படம் தேட்டரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக மனதுக்கு நெருக்கமான படமாக இது இருக்கும். மாரி செல்வராஜ் பிரதர், உங்களை ஒவ்வொரு முறையும் உங்களுடைய படங்களை பார்க்கும் பொழுதும் எனக்கு அந்த சந்தோஷமும் அந்த பெருமையும் இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் நிறைய திரைப்படங்கள் நீங்கள் எடுத்து எங்களை பெருமைப்படுத்திகிட்டே இருக்கணும். வாழ்த்துக்கள் பிரதர். அண்ட் நீங்கள் வந்து இதை தயாரிச்சிருக்கீங்கன்னு கூட இந்த படம் உங்களுக்கு பெயர், புகழ், பணம் அனைத்தையும் உங்களுக்கு சம்பாரிச்சு தரட்டும். வாழ்த்துக்கள் பிரதர்.